ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்படும் என்ற நிலைப்பாட்டிலிருந்து எஸ்எல்டிஜி அவர்கள் இது அறிவிருந்தால்தான் புரியும், அறிவில்லாதவங்களுக்கு புரியாது என்று சொல்லி, அதுல வேற தத்ரீபுர் ராவி இல்ல இமாம் சுயூத்தி இப்படி சொல்றாரு, நாங்க சொல்ற கொள்கைய இமாம் ஷாஃபி இப்படி சொல்றாரு, இமாம் அப்துல்லா இப்படி சொல்றாரு, அவ்வளவும் தூக்கி போட்டது நாங்க இல்ல. இந்த உங்களோட புஸ்தகம், நீங்க ஓடின புஸ்தகம் விளங்குதா? இதுல நீங்க உங்களோட கொள்கையாக பிரகடனப்படுத்தினீங்க, நாங்கள பிரகடனப்படுத்தினோம். இதுல நீங்க தத்ரீபுர் ராவி எழுதுற நேரம் உங்களுக்கு தத்ரீபுர் ராவி தேவைப்படுவது. அதுல தில்லு முள்ளு செஞ்சிட்டீங்க, இல்லாததுக்கு, அதாவது உங்களுக்கு ஆப்பு வைக்கிற விஷயத்தை வந்து நீங்க விட்டு போட்டு உங்களோட கொள்கையை உண்மைப்படுத்துறதுக்கு மாதிரி மக்களுக்கு நீங்க முன் வச்சுக்கிறீங்க. இதுக்கு பதில் சொல்றதை விட்டு போட்டு தத்ரீபு ராவியா முக்கியம் முக்கியம் இல்லைண்டா ஏன் புஸ்தகத்துல எழுதினீங்க? இந்த புஸ்தகத்தை நாங்க தான் போட்டோம்னு பெரிசா ஏன் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டீங்க நீங்க? நாங்க கேட்கறதுக்கு முந்தையே சொல்லிட்டாங்க. ஏன்டா இதுல டிஎன்டிஜே எஸ்எல்டிஜேன்னு பேர் போடல, பயமோ தெரியல மாட்டிக்கொள்வோம். அவ்வளவு தில்லு முள்ளு தான் இருக்குது. உங்களோட தில்லு முள்ளுக்கு நீங்க ஒத்த வார்த்தையில பதில் சொல்லுங்களேன். அறிவுக்கு முரண்படுகின்ற ஹதீஸை மறுக்கவில்லை என்று சபையில பொய்ய சொன்னாரே, நாங்க புக்கில் இருந்து எடுத்து காட்டினோமே. அப்ப நீங்க ஃப்ரெஷ்ஷா ஆதாரம் வைக்கிறீங்களாம். நீங்க ஃப்ரெஷ்ஷா என்ன அஞ்சு வருஷத்துக்கு முந்தைய என்ன கூழ் மூட்டையா வச்சீங்க? நீங்க இப்ப ஃப்ரெஷ்ஷா வைக்கிறதுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முந்தைய கூழ் கூழ் மூட்டையா போயிச்சோ? ஏங்க இப்படி முரண்பாடு? நாங்க சின்னதா தான் கேள்வி கேட்டேன்னு சொன்னீங்க, பதில சொல்லுங்களேன். அறிவிற்கு முரண்படுவதை நாம் மறுத்தோம் என்று திருப்பி திருப்பி நாங்க கேட்போம், விட மாட்டோம் உங்களை. திருப்பி திருப்பி நாங்க கேட்போம். நீங்க ஆயிரம் கேள்வியை வைக்கிறீங்க, பதில் சொல்ல இயலாமைக்கிறதுக்கு நேரம் போதாது. இப்ப நீங்க என்னண்டா சின்ன கேள்வின் வாயால ஒத்துக்கொண்டீங்க. சபையை வந்து நீங்க ஹதீஸ வந்து கேவலமா சித்தரிச்சு சிரிச்சு சிரிக்க வைக்கலாம். நீங்க அல்லாவுக்கு பதில் சொல்லுங்க. எங்களுக்கு இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பயந்தவங்க இங்க வந்தது. நீங்க எப்படியும் ஹதீஸ கேவலம் செய்யுங்க, குஃபுர்ல தான் இருக்கீங்க. ஹதீஸ நிராகரிக்கிறது ஒரு குஃபுர். அந்த கொள்கையை பி ஜெய்தீன் ஜெயிலாப்தீன் கடன் வாங்கி நீங்க முன் வைக்கிறீங்க. அது முழு உலகமே நீங்க சொன்னாலும் விவாதத்தை முடிச்சு கொள்வோம் முடிச்சு கொள்வோம் முடிச்சு கொள்வோம்னு ஓத்தரா சொல்றாங்க. நேரத்தோட தொங்கல் ஆலிம் சொன்னாரு, அதுக்கு பிறகு இப்ப நடு ஆலிம் சொல்றாரு, விவாதத்தை இப்பவே முடிச்சு கொள்வோம். விவாதத்தை முடிக்கிறது இல்ல, நீங்க வாபஸ் வாங்கணும் உங்களோட கொள்கை குஃபுர்ன்றத. அது வரைக்கும் நடக்கும். ரெண்டு ரெண்டு நாள் விவாதம் போடுவோம் சொன்னவங்க ஏன் முடிச்சு கொள்வோம் சொல்றீங்க?
நாங்கள் ஓடினு சொன்னீங்க. நாங்க ஓடின ஒரு உண்மைக்கு புறம்பான செய்தியை சொன்னாரு. என்ன, ரெண்டு நாள் வானம்ன்றது பொதுமக்கள். அப்பவே நாங்க சொன்னோம், நீங்க சரின்னு உடன்பட்டீங்க. விவாத ஒப்பந்தம் என்னத்துக்கு போடுறோம்? இப்ப நீங்க செஞ்ச தில்லு முள்ளுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க வச்ச ஆதாரம் இல்ல, நீங்க புஸ்தகத்தை நீங்க சொல்லுங்க. அது இப்ப ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அறிவுக்கு முரண்படுறது நாங்க மறுக்கிறோம் எங்க சொன்னோம்? புஸ்தகத்திலிருந்து வாசி காட்டினோடனே பதினேழுல இருந்து இருபத்தி ஏழு பாஞ்சாராம். உங்களுக்கு என்ன, உங்களோட புஸ்தகம் தானே? ஒன்று முதல் இறுதி பக்கம் வரைக்கும் இது உங்களோட புஸ்தகமா இல்லையா? நீங்க பதில் சொல்லல. முதல் கேள்வி ஒரு பக்கத்திலிருந்து வச்சிருக்குது, அடுத்த கேள்வி இன்னும் ஒரு பக்கத்திலிருந்து வச்சிருக்கு. நாங்க தொடராம முன் வச்சுட்டு வாரோம். நீங்க முன் வச்ச ஆதாரங்கள் செஞ்ச தில்லு முள்ளுக்கு பதில் சொல்லுங்க. தெளிவாக நாங்க கேட்போம், நிறைய கேட்க மாட்டோம். ஏழு எட்டு கேள்விக்குழுக்கு தான் நாங்க வச்சிருக்கிறோம். முதலாவது, குர்ஆனில் முரண்பாடு, அல்லாஹ் அல்லாதவரிடம் இருந்து வந்திருந்தால் முரண்பாடு வரும் என்று சொன்ன வசனம் இது ஹதீஸ் குர்ஆன் குர்ஆனுக்கு முரண்படும் என்பதற்கு உங்களுடைய பெரிய ஆதாரமா முன் வச்சீங்க. இந்த இருக்கு புஸ்தகம். ஒப்பந்தத்தின் போதே நாங்க சொன்னோம், இந்த புஸ்தகத்தை வச்சு நாங்க விவாதிப்போம் சொல்லி, இதே தலைப்பா போட்டுக்கொள்ளுங்கன்னு சொல்லி இருக்குது. ஏன் பின் வாங்குறீங்க? நீங்க ஓப்பனா சொல்றீங்க எங்கட புஸ்தகம் இல்ல, அவர் சொன்ன மாதிரி யாரோ எழுதின புஸ்தகம், பேரு போடல தானே. உங்களுக்கு தான் பொய் சொல்றது மார்க்கம் தானே, கொள்கையை வளர்க்கலாமே, இப்ராஹிம் நபியிட முன்மாதிரி தானே, அமல் செய்யுங்க நல்லா. ஆனா நாங்க விட மாட்டோம். இஸ்லாத்தின் அடிப்படையில நாங்க உங்களை அடையாளம் காணுவோம். நாங்க உங்களுக்கு அன்பா சொல்றதுக்கு தான் உங்களை மதிச்சு சொன்னோம். நீங்க அந்த அன்பை ஏற்றுக்கொள்ளல, எங்களுக்கு உறவு இல்லைன்னு சொன்னாலும் நாங்க அந்த பாணியை மாத்த போறதில்ல. நீங்களே சரியான உண்மையான இந்த சத்தியத்துக்கு திரும்பணும். அது வரைக்கும் இந்த அசத்தியத்தை தோலுரிப்போம். அது நீங்க அழகான முறையில அமர்ந்து கதைக்க வந்தா அதுக்கும் ரெடி, பகிரங்க விவாதமா அதுக்கும் ரெடி. உங்களோட தலைமையத்துல பயான் பண்ணி என்ன நடக்க போகுது? அங்க வந்து இந்த சத்தியத்தை சொல்றதுக்கும் நாங்க ரெடி. தொங்கல் இல்லாம முடியும் வரைக்கும் நீங்க விவாதத்துட்டு போயிருவோம் போயிருவோம் போயிருவோம். ஏன் போக போறீங்க? ரெண்டு நாள் கேட்டவங்க நீங்க எங்களை இல்லையா சொன்னீங்க ரெண்டு நாளைக்கு நாங்க விருப்பப்படலன்னு. ஆகவே தத்ரீபு ராபி முக்கியமா கேட்டார் கேள்வி. முக்கியம் இல்லாத குப்பைகளை இதுல எழுதுனீங்க. இந்த இந்த புக்ல நாங்க எழுதல, நீங்க எழுதுனீங்க. தத்ரீபு ராபி முக்கியமா நீ எப்ப கேக்குறீங்க? தில்லு முள்ளு செஞ்ச நேரம். இப்ப உங்களோட கொள்கையை மாத்துங்க. எப்படி நீங்களே கொண்டு வந்தீங்க? ஒன்று குர்ஆனுக்கு முரணா இருந்தாலும் மறுத்து கொள்வீங்க. உங்களோட மந்த புத்திய வச்சு குர்ஆனுக்கு முரண், சரி மறுங்க. ஏன் நீங்க அதோட சேர்த்து முத்தவாத்திரான ஹதீஸுக்கு முரணானத்தையும் மறுப்போம் ஏன் சொல்லல?
நீங்க தானே ஆதாரம் காட்டினீங்க. அதை விட பெரிய செய்தி, இஜ்மாவுக்கு முரணானதும் இட்டு கட்டப்பட்டது, அதே வாசகத்தில் இருக்குது. ஏன் சொல்லவில்லை? தெளிவாக பதில் வேண்டும். இஜ்மாவிற்கு முரணானதையும் நாங்கள் மறுப்போம். ஹதீஸ்களை கேவலமா சித்தரிச்சு நாலு பேரை இளைஞர்களை பொதுவான ஆக்களை சிரிக்க வச்சு பாவம் அப்பாவிகள் நரகத்துக்கு இழுத்துட்டு போறது. தைரியம் இருந்தா ஆதாரத்தை முன்வைங்க. குர்ஆன் வசனம் காட்டினீங்க, ஆதாரம் இல்லை. அதுக்கு போற ஹதீஸ் என்ற பெயரில் இட்டுக்கட்டப்பட்ட செய்தி ஏன் அந்த களத்துக்காவது வாங்கல? உங்களுக்கு குர்ஆன் மூலம் நிரூபிக்க முடியாம போய்த்தது. ஹதீஸை நீங்க ஆய்வு செஞ்சு முத்தவாத்திரான ஹதீஸையே இது ஹதீஸ் இல்லைன்னு மறுக்கிறீங்க. ஹதீஸ் கலை மூலம் நீங்க நிரூபம்னு வேற சொல்றீங்க. உங்களுடைய அடிப்படை ஹதீஸ் மனதுக்கு சரி என்று பட்டால், உங்களுடைய உள்ளமும் உடமும் ஒத்துக்கொண்டால் அது ஹதீஸ். உள்ளமும் உடமும் மறுத்து விட்டால் அது ஹதீஸ் இல்லைன்ற ஒரு செய்தியை முன் வச்சுக்கிறீங்க. நாங்க சொல்றோம் இமாம் புகாரி இந்த ஹதீஸ் இது ஹதீஸ் அல்ல மௌகூஃப் என்று சொல்லுகின்றார்கள். இமாம் பைஹகி இமாம் புகாரியுடைய கூற்றை வைத்து இந்த கருத்தை அவர்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லுகின்றார்கள். இமாம் ஷவுகானி இதனை இட்டுக்கட்டப்பட்டது என்று சொல்கின்றார்கள். இமாம் இப்னுல் ஜவுசி தங்களுடைய இட்டுக்கட்டப்பட்ட நூலிலே எழுதுகின்றார்கள். இவ்வளவும் இருக்கின்ற நாங்கள் இட்டுக்கட்டப்பட்ட செய்தி அல்லது குறைந்தபட்சம் இது மௌகூஃபானது, வஹி அல்ல என்ற செய்தியை ஆதாரமாக கொண்டு வருகின்றீர்கள். சஹீஹான ஹதீஸை மறுக்கின்றீர்கள். களத்துக்கு வாருங்கள். நீங்கள் வைத்த ஆதாரம் உங்களுடைய புத்தகம் குர்ஆன் வசனத்தை வைத்தீர்கள், அதிலே ஆதாரம் இல்லை. ஹதீஸ் என்று முன்வைத்தீர்கள், இமாம் சுயூத்தியுடைய கூற்றை முன்வைத்தீர்கள், அதிலும் மோசடி. அதனுடைய இறுதி துண்டு அம்மல் முஆரதத்து மஅ இம்கானில் ஜம்இ ஃபலா, இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸிற்கு அடையாளத்தை சொல்லிவிட்டு சரியோ பிழையோ ஒன்றிணைத்து சரியான கருத்தை முன்வைக்க முடியுமானால் இந்த அடையாளங்கள் எதுவும் செல்லுபடி ஆகாது என்று அதிலே இருக்கின்றது. அந்த பகுதியிலே இவர்கள் அதாவது முன்வைத்த அந்த அரபு வாசகம் மூன்று வரிகளை கொண்டது. இந்த மூன்று வரியிலே இறுதியாக உள்ளது. இதனை மொழிபெயர்க்காமல் ஏன் மறைத்தீர்கள்? ஏன் மக்களை ஏமாற்றுகின்றீர்கள்? வெட்கமாவது இருக்க வேண்டும், அல்லாஹ்வை பயப்பட வேண்டும். தத்ரீபு ராவியிலே உள்ள கூற்றை எழுதி வைத்தீர்கள், ஆரம்பத்தில் உள்ள வரியை எழுதினீர்கள், நடுவிலே ஒரு துண்டை விட்டீர்கள், பிறகு எழுதினீர்கள், பிறகு இறுதியில் உள்ள முக்கியமான துண்டை விட்டு விட்டீர்கள். ஹதீஸ் கலை என்பது எத்தனையோ விதிகளை எழுதியிருக்கின்றார்கள். குர்ஆன் ஹதீஸுக்கு ஏற்ப எப்படி சட்டங்களை எடுக்கின்றோமோ அதே போன்று விதிகளிலும் சரியானதைத்தான் எடுக்க வேண்டும் என்பது எமது நிலைப்பாடு.
நீங்களும் அதனை ஏற்றுக்கொள்கின்றீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். வேறு பிரிவுகள் இது சம்பந்தமாக இந்த அளவுக்கு ஆய்வு செய்வதில்லை. அப்படி சரியானதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதனுடைய சரியான அதாவது இட்டுக்கட்டப்பட்டதை அடையாளம் காணக்கூடிய விடயத்தை முன்வைப்பேன். இந்த மோசடிக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். மூன்று வரியிலே இடையில் உள்ள வரியை ஏன் விட்டீர்கள்? அதன் இறுதி துண்டை ஏன் விட்டீர்கள்? தமிழ் விளங்குகின்றதா? இல்ல அது கூட புரியவில்லையா? தத்ரீபு ராவியை எடுத்தவர்கள் நீங்கள், அதிலே மோசடி செய்தவர்கள் நீங்கள். தத்ரீபு ராவி அல்லாஹ்வுடைய சட்டமா என்று நீங்களே கேட்கின்றீர்கள். உசூல்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரிய சகோதரர்களே, அதாவது மதுஹப்வாதிகளோடு விவாதம் பண்ணும்போது நாம் சொல்லுவோம், அதாவது உண்ணத்தக்க பிராணியோடு உறவு கொண்டு ஆம்பளை பிள்ளை பிறந்தா அப்படி அசிங்கமான சட்டம்லாம் இருக்குன்னு சொல்லுவோம். நீங்கள் அசத்தியத்தை சொல்கிறீர்கள் அப்படிம்பாங்க. எங்கப்பா நீங்க சொன்னது இல்லைம்பாங்க. எங்கப்பா நூத்தி எண்பத்தி ரெண்டாம் பக்கம் என்று சொன்னீர்கள், நூத்தி எண்பத்தி ரெண்டில் இல்லை, நூத்தி தொண்ணூத்தி ஆறில் இருக்கிறது, பார்த்தீர்களா அப்படிம்பாங்க. அந்த கதை அங்க நடந்துகிட்டு இருக்கு. எப்ப இங்க வந்து நாம தத்ரீபு ராவியை பத்தி ஆய்வு பண்ண வந்தோம். நீங்க தலை போட்டிருக்கலாம். அந்த மனநோயாளி எழுதின புக்கு இருக்கா இல்லையா? அந்த புக்கை வாபஸ் வாங்கிட்டா அது சத்திய கருத்து இருக்குது, அதுல ஒரு சில தவறுகளும் இருக்கு. எவ எழுதின புக்காக தப்பு இருக்க தானே செய்யும். இப்ப அந்த புக்கில் இத்தனா பக்கத்துல மொழிபெயர்க்கல, இத்தனா பக்கத்துல விட்டுட்டீங்க. இதான் மேட்ரு. இதான் அங்க விவாதிக்க வந்திருக்கீங்க மௌலவி சாப், கண்ணியமா கேட்கிறோம். இது இங்க மேட்ரா? குர்ஆனுக்கு முரண்பட்டால் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதை குர்ஆன் வசனத்தை வைத்து ஹதீஸை வைத்து நாங்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு பதில் சொல்ல வக்கு இல்லை, திராணி இல்லை, தெம்பில்லை. இங்கே எல்லாம் நிரூபணம் ஆகி கொண்டிருக்கிறது. இதை விட தத்ரீபு ராவி இதை மொழிபெயர்க்காம விட்டா ஒரு பத்து நூறு ஆதாரம் இருக்குன்னு வச்சுக்கிடுங்க. நாங்க ரெண்டு ஆதாரத்தை வச்சு நிரூபிக்க முடியும்னா அந்த ரெண்டுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. எங்க நிலைப்பாட்டை குர்ஆன் ரெண்டு வசனங்களை எடுத்து வச்சு ஹதீஸை வச்சு நாங்க நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பதில் சொல்ல உங்களுக்கு திராணி இல்லை. தத்ரீபுல் ராவில சொன்னாங்களாம், குர்ஆனுக்கு முரணான செய்தி வரும்போது அதை இணைத்து பார்க்க முடியும் என்றால் அதை முரண்பாடு என்று சொல்லக்கூடாதுன்னு இருக்கிறான். அதை நான் கேட்கிறோம். குர்ஆனுக்கு முரண் என்று நாங்கள் நிரூபி நிரூபிப்பதற்கு சாலிம் செய்தி எடுத்து வச்சோமா இல்லையா? அசுர் அலாத்து அஞ்சு தடவை பால் குடித்தால் உறவு ஏற்படும், பிறகு பத்து என்று மாற்றப்பட்டது. அந்த வசனம் குர்ஆனில் இருக்கும்போது ரசூலா மூத்தானாங்க. அது குர்ஆனுக்கு முரணா இருக்குது, குர்ஆனுடைய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குதுங்கிற செய்தி எடுத்து வச்சோமா இல்லையா? அடுத்து சில செய்திகளை எடுத்து வைத்தோமா இல்லையா? இது குர்ஆனுக்கு முரணா இருக்குது, நீங்க இணைச்சு காட்டுங்க. நீங்க இணைச்சு காட்ட வந்தா அல்லாஹ் மேல இட்டு கட்டுவீங்க.
ஷிர்கு செய்வீங்க. வமன் அலுலமு மிம்மன் இஃப்தரா அலல்லாஹி கதிபா, அல்லாஹ் மீது பொய்யை இட்டு கட்டக்கூடியவனோட அநியாயக்காரன் யார் என்று அல்லாஹ் கேட்கிறான் அல்லவா? மன் கதப அலைய முத்தஅம்மிதன் ஃபலிதபவ்வ மக்அதஹு மினன் நார், என் மீது வேண்டுமென்றே இட்டு கட்டக்கூடியவன் இருப்பிடம் நரகம் என்று நபிகள் சொன்னால் அல்லவா? அதை நீங்கள் செய்வீர்கள், நீங்கள் குஃபுர் கொள்கையில் இருப்பீர்கள் என்று நான் நிரூபித்து காட்ட அழைக்கிறோம். பதில் சொல்ல என்னது அங்கே காணும். தத்ரீபு ராவி தான் நிற்கிறாங்க. உங்களுக்கு எங்களுக்கு உறவு கிடையாதுங்க. நாங்க என்னைக்கு காஃபிர்களோட உறவு வைப்பது கிடையாது. அல்லாஹ் நபி இப்ராஹிம் நபியோட சுன்னத் அது. இப்ராஹிம் நபியோட சுன்னத் என்ன தெரியுமா? வ பதா பைனனா வ பைனகுமுல் பக்லாவு வ பதா பைனனா வ பைன பைனகுமுல் அதாவத்து வல் பக்லாவு அபதா ஹத்தா துமினு பில்லாஹி வஹ்தா. அல்லாஹ் ஒருவனை மட்டும் நீங்கள் நம்பிக்கை கொள்கின்ற வரை, அல்லாஹ் மேல இட்டு கட்டாம அல்லாஹ் நம்புனாதான் அல்லாஹ் நம்புறது. நபி மேல இட்டு கட்டாம அல்லாஹ் நம்புனது அல்லாஹ் நம்புறது. அதை நம்புகின்ற வரை உங்களுக்கும் எங்களுக்கும் பகைமையும் வெறுப்பும் என்றென்றும் நீடித்திருக்கும். சத்திய கொள்கைக்கு வாங்க, நாங்க விவாதத்தை முடிச்சுக் கொள்வோம்னு சொன்னோமா? என்ன சொல்றோம் புரிய மாட்டேங்கிறாங்க. நாங்க எங்க விவாதத்தை முடிச்சுக்கொள்வோம்? உங்கள்கிட்ட பதில் இல்லை, நீங்க சத்திய கொள்கைக்கு பன்னெண்டு மணிக்குள்ள வந்துடுவீங்க, அதோட விவாதத்தை முடிச்சுக்கிடுவோம். அல்லாஹ் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறார். உங்க உங்களுடைய அந்த சத்திய ஆதாரங்கள் முன்வைக்கப்பட்ட பிறகும் உங்களுடைய உள்ளம் இறுகி போச்சு. குர்ஆன் சொன்னா கட்டுப்படக்கூடிய ஆளுங்க வந்திருப்பாங்க. அன்பிற்குரிய சகோதரர்களே, நாங்க வந்து இந்த ஹதீஸ்களை விதிக்க பிடிச்சி தொங்குறாங்க பாருங்க, அதெல்லாம் சில ஆட்கள் கேட்கறாங்க, தத்திரு அறிஞர் சொல்லி இருக்கிறாங்களான்னு. வகையை நம்புறவங்க அதெல்லாம் தேவையில்லை. எங்களுக்கு குர்ஆன் ஹதீஸ் மட்டுமே, இப்ப அல்லாஹ் ரசூல் எங்களுக்கு போதும், வேற எதுவும் தேவை கிடையாது. சில வழிகட்ட கொலைக்கு சொந்தக்காரங்க இமாம்கள் சொன்னாதான் ஏற்றுக்கொள்வோம்னு சொல்றாங்களா இல்லையா? அந்த வழிகேடர்களுக்காக நாங்க எடுத்து காட்டுறோம். இமாம்களுக்கு அடுத்துன்னு வந்தா சரியா சரியையும் சொல்லியிருப்பாங்க, தப்பையும் சொல்லியிருப்பாங்க. தப்பை விட்டுருவோம், சரியை சொல்லுவோம். குர்ஆனுக்கு முரண்பட்டால் மறுக்க வேண்டும் என்று இமாம்கள் சொல்லி இருக்கிறாங்கன்னு கேட்டா சொல்லி இருக்கிறாங்கப்பான்னு காட்டுறோம். தப்பான்னு சொல்லியிருப்பாங்க, தப்பா சொல்லி தான் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். உங்கள்கிட்ட கேட்கிறோம், தத்ரீபுராவில ஹதீஸ்களை நூல் தான் நீங்க சொல்றீங்க, இஜ்மாக்கு முரணாக இருந்தா ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு இருக்குதா இல்லையா? ஹதீஸ்களை விதியை எழுதி வச்சிருக்கிறாங்க. ஹதீஸ்களை விதி வந்து அல்லாஹ் ரசூல் சொன்னதுன்னா இதை நீங்க ஏற்கிறீங்களா இல்லையா? பதில் சொல்ல மாட்டாங்க. அன்பிற்குரிய சகோதரர்களே, அடுத்தடுத்த வாதங்களை நாங்கள் எடுத்து வைக்கிறோம்.
அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இவங்க வந்து தக்லீத உச்சகட்டத்தில் இருக்கிறாங்கன்றத மீண்டும் மீண்டும் நிரூபிச்சு கொண்டு இருக்கிறாங்க. ஒரு ஹதீஸை கூட ஆய்வு செய்ய தெரியாது அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய இன்னொரு ஆதாரம் என்னன்னு சொன்னா, இதா சமயத்துமுல் ஹதீஸ அப்படின்னு அந்த ஆரம்பிக்கக்கூடிய செய்தியை சொன்னாங்க. சொல்லும் போது எப்படி சொன்னாங்க, அவங்களுக்கே அந்த ஹதீஸுடைய நிலையை உறுதியா சொல்ல முடிஞ்சா, புகாரி இமாம் மௌகூஃப் என்று சொல்கிறார், ஷவுகானி இட்டு கட்டப்பட்டது என்று சொல்கிறார். அவங்களுக்கே சொல்ல முடியல, அதுல முரண்பாடு. ஒருத்தர் மௌகூஃப்ண்டாராம், ஒருத்தர் மௌலூண்டாராம். சரி, யார் சொன்னாங்க சொல்லிட்டு போறாங்க, நீங்க எந்த நிலைப்பாட்டில் இருக்கிறீங்க சொல்ல முடியல. சரி, நாங்க புகாரி இமாம் சொன்னதையாவது எடுத்துக்கொள்வோம். இந்த மாதிரி நிலைப்பாட்டில் தான் இருக்குது. தெளிவாக சொல்லி முடிச்சு டிக்ளேர் பண்ணக்கூடிய நிலைப்பாட்டில் இல்லைன்றதை விளங்கிக் கொள்ளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்ததாக இந்த விவாத களத்திலே இன்னொரு அவதூற பரப்பி கொண்டு இருக்கிறாங்க. சகோதரர் பிஜே அவர்கள் பொய்யை வைத்து மார்க்கத்தை பரப்பலாம் என்று சொல்லியிருக்கிறார் என்ற மாதிரி ஒரு செய்தியை வந்து என்ன செய்யறாங்க, பரப்புறாங்க. பிஜே அவர்கள் சொன்னது என்னன்றதை ரெண்டாவது பார்ப்போம். முதலாவது, இது விவாதத்துக்கு சம்பந்தப்படாத செய்தி, ஆனால் ஒரு அவதூறு பரப்பப்படுறதுனால அதுக்கு பதில் கொடுக்கறது எங்களோட கடமையா இருக்குது. பிஜே அவர்கள் சொன்ன செய்தியை நாங்கள் ரெண்டாவதா பார்ப்போம். முன்னாடி குர்ஆன் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் தாலா மிகவும் தெளிவாக ஆறாவது அத்தியாயத்துல எழுபத்தி நாலாவது வசனத்திலிருந்து எழுபத்தி ஆறாவது வசனம் வரைக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்திற்கு ஓரிரை கொள்கையை எப்படி படிப்படியாக எத்தி வைத்தார்கள் என்ற செய்தி அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கிறான். அந்த செய்தி அல்லாஹ் சொல்லிட்டு கடைசியில ஆறு எண்பத்தி மூணுல அல்லாஹ் சொல்றான், வத்தில்க ஹுஜ்ஜத்துனா ஆத்தைனா இப்ராஹிம அலா கௌமிஹி, நாங்கள் இந்த சான்றுகளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வழங்கினோம் அவருடைய சமுதாயத்துக்கு எதிராக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் வழங்கினதா சொல்றான். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நட்சத்திரத்தை பார்த்து, சூரியனை பார்த்து, சந்திரனை பார்த்து கடவுள் என்று சொன்னது அவர்கள் உண்மையிலே அதை ஏற்றுக்கொண்டு சொன்னார்களா, பொய்யாக சொன்னார்களா என்ற செய்திக்கு ஹதீஸ்ல தெளிவாக பதில் வருகிறது. வ இன்னி கது கதப்து சலாச கதுபாத்தின், நான் மூன்று பொய்களை சொல்லி இருக்கிறேன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே மறுமையில சொல்லுவாங்களா? அது பொய் என்று யாரு சொல்றா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே சொல்வார்கள். அது கொடுத்தது யாரு? அந்த ஹுஜ்ஜத்தை யாரு கொடுத்தா? அல்லாஹ் கொடுத்தது அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான்? ஒரு சமுதாயத்தை படிப்படியாக ஏகத்துவத்தை நோக்கி மேல கொண்டு வர்றதுக்காக வேண்டி சில விஷயங்களை பொய்ய சொல்லி அவங்கள வழிகெடுக்கிறதுக்கு இல்ல, அவங்கள நேர்வழியின் பக்கம் மேல கொண்டு வருவதற்காக வேண்டி படிப்படியாக சில செய்திகளை புரிய வைக்கலாம். புரிய வைப்பதற்காக சொல்வது உண்மையிலே பொய் கிடையாது. ஆனால் அது உண்மையா? உண்மை இல்லையே. அதனால பொய் என்றதை அல்லாஹ்வும் ஒத்துக்கொள்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சொல்கிறார்கள். இந்த செய்தியை தான் பிஜே அவர்கள் தன்னுடைய தர்ஜுமால விளக்க உரையில சொல்றாரு. குறிப்புகள்ல நூத்தி அறுபத்தி இரண்டாவது குறிப்பு ஃபுல்லா படிச்சு காட்டுங்க. அவர் பொய்ய சொல்லி மார்க்கத்தை பரப்ப சொல்லி அவதூறு பரப்பினாரா? அவர் அப்படிதான் சொன்னாரா? அல்லது படித்தரத்துல எப்படி மக்களுக்கு நேர்வழியை கொண்டு வரணும் என்றதை எடுத்து சொன்னாரான்றத நூத்தி அறுபத்தி ரெண்டாவது குறிப்பை நீங்க ஃபுல்லா வாசிச்சு காட்டி சொல்லணுமே தவிர பொய்களை அவதூறுகளை பரப்பக்கூடாது.
அடுத்ததாக இதாங்க முப்பது ஜுசு குர்ஆன், இது அனுப்புங்க. ஹம்சுர் அல்லாத்தின் அசுர் அல்லாத்தின் எடுத்துற சொல்லி, ஹம்சுர் அல்லாத்தின் அசுர் அல்லாத்தின் ஹதீஸ்ல வர்ற மாதிரி குர்ஆன்ல இருந்து வசனத்தை எடுத்து காட்டிடணும், அனுப்பிவிட்டுருங்க அவங்களுக்கு. சவுக்கானி மேட்டரை நீங்க தந்துடணும். நாங்க குர்ஆனை கொடுத்துருக்குறோம். அசுர் அல்லாத்தின் மௌலூமாத்தின் யுஹர்ரிமனங்கிற வசனத்தை முப்பது ஜுசு குர்ஆன்ல இருந்து எடுத்து தரணும். அந்த ரிட்டர்ன் அனுப்பிட்டாங்க. புரியுதா? ஓரமா வச்சிருங்கன்ட்டாங்க, காட்ட முடியாது. அசுர் அல்லாத்தினை காட்டணும், ஹம்சுர் அல்லாத்தினை காட்டணும். ரிட்டர்ன் தந்துடுறீங்களா?
என்ன குர்ஆன் எடுக்கிறீங்களா தர்றீங்களா? தந்துருங்க, இல்லாட்டி காட்ட மாட்டீங்க அப்படின்னு ரிட்டர்ன் கொடுத்துட்டிய. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், எல்லாத்தையும் பேசி போட்டு என்னுடைய தமிழ் விளங்குதா அப்படின்னு கேட்கிறாரு. ஏதோ பேசுறீங்கன்னு மட்டும் விளங்குது எங்களுக்கு. ஏன்னா இது தேவை. என்ன நான் கேட்கிறேன், டைமை ஏங்க வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? தைரியம் இருந்தால் ஆதாரம் காட்டுங்கிறாங்க. சாலிமுடைய விஷயத்துக்கு வெக்கம் இருந்தா நீங்க ஆதாரம் காட்டுங்க. நான் கேட்கிறேன், கேட்டியல்ல, இது எதுக்கு சொல்றேன்னா இப்படி எல்லாம் பேசலாமா அவரே பேசினார். இப்ப வெட்கம் என்ற அவரே அந்த வார்த்தையை கேட்டார். அதனால நான் கேட்கிறேன், சாலிமுடைய மேட்ருக்கு வெட்கம் இருந்தால், நீங்கள் ஆலிம்களாக இருந்தால் அது ஹதீஸ் நிரூபிங்க. அறிவுக்கு முரண் என்று இவர்கள் மறுக்கிற, நான் கேட்ட ஆதாரம் காட்டுங்க ததிர்புர் ராவின்னு நிக்கிறாரு. நான் கேட்கறது என்ன, சாலிமுடைய மேற்ற மறுத்திருக்கிறோமே, அறிவுக்கு முரண் என்று மறுத்தோமா, குர்ஆனுக்கு முரண் என்று மறுத்தோமா? மூசா நபியுடைய மேற்ற மறுத்தோமே, அறிவுக்கு முரண் என்று மறுத்தோமா, குர்ஆனுக்கு முரண் என்று மறுத்தோமா? அசுரவாத்தின் மௌலுமாத்தின் மருத்துவமே, அறிவுக்கு முரண் என்று மறுத்தோமா, குர்ஆனுக்கு முரண் என்று மறுத்தோமா? எதுக்காக மறுத்தோம்? இந்த எல்லா விஷயத்தையுமே குர்ஆனுக்கு முரண் என்று மறுத்திருக்கிறோம். ஒரு ஹதீஸ் நாங்க மறுத்த ஹதீஸ்கள்ல ஹதீஸ்ல இருந்து எடுத்து காட்டுங்க. இந்த ஹதீஸை உங்களுடைய புத்திக்கு முரண் என்று மறுத்திருக்கிறீர்கள், எடுத்து காட்டுங்க. அதுக்கு அடுத்து வாதத்தை வைக்கிறோம். வந்ததுல இருந்து எத்தனாவது அமர்வு முடியுது? இது வரைக்கும் எதையாவது ஒன்று வச்சீங்களா? சவுக்கானி சவுக்கானி நீங்க சவுக்கானி இடத்தை தாங்க. இப்ப நீங்க அடுத்த அமர்வுக்கு முன்னாடி சவுக்கானி மேட்டர் நீங்க தந்துடணும். அதே மாதிரி என்ன செய்யணும் கேட்டா குர்ஆன்ல இருந்து எடுத்து காட்டணும். இது உங்களால மறுமை நாள் வரைக்கும் முடியாது இன்ஷா அல்லாஹ். அடுத்து நம்ம அடுத்த வண்டியில இருந்து அடுத்த எல்லாத்தையும் இறக்க ஆரம்பிக்க போறோம். இப்ப புரியுதா? ஏன்னா கடைசி வரைக்கும் வராதுன்னு விளங்கிருச்சுல்ல, நிரூபிச்சுட்டு போறோம். நீங்கள் பதில் சொல்லாத வரை நீங்கள் அசத்தியவாதிகள். நீங்க மட்டும் இல்லைங்க, உலகத்தில் யாராலும் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாது மறுமை நாள் வரைக்கும். ரசூலுல்லாவை கேவலப்படுத்தி, இஸ்லாத்தை கேவலப்படுத்தி, நபிகள் நாயகத்தை கொச்சைப்படுத்தி, மார்க்கத்தை கொச்சைப்படுத்திட்டு இதுல வேற இன்ஷா அல்லாஹ் எங்க ஜமாத்துல சேர்ந்துக்கிறீங்க. இவ்வளவு எல்லாம் செஞ்சு போட்டு. அதனால.